யார் எங்க என்ன? ஏய் மதுவடி இது. ஏ அகலாம்பா.
அப்புறம் யாருக்கு மட்டும் குருவில் அழுதி எனக்கு மட்டும் அகலமா இருக்குது.
ஏ பிள்ளை சர்மிளா,
சர்மிளா.
சர்மிளா,
ஏன் பள்ளி?
ஏ கருப்பாயாகி.
அப்புறம் எவன் மட்டும் அங்க சோப்பா இருக்கா, நான் மட்டும் கருப்பா இருக்கிறேன்.
ஹலோ.
ஏ அஞ்சல.
என்னதா அஞ்செல்லாம் குஞ்சல போயிட்டான்.
அஞ்சல என்ன? யார் அங்க அஞ்சல?
அவன் முன்னால உக்காந்துருப்பா பாரு சோப்பா.
ஏ தேவகி, தேவகி.
என்னதா
சினாமோ சினாமா வம்பிர சினாமா அஞ்சல.
ஏ பிள்ளை நேத்ரா,
அவங்க
அப்புறம் அப்புறமா
ஏ தேவகி, தேவகி வாட என்ன?
என்னது தேவைக்கு அந்த இருக்க பாரு, முக்காடு போட்டு
தேவகி யாரு? சும்மா இருங்க.
ஒருத்த முக்காடு போட்டுருப்பா பாரு.
ஏய் ஏ மதுவடி மங்கம்மா.
ஏய் என்ன பேர் விட்டு கூப்பிடுற?
ஏ சித்ரா.
சித்ரா கோட்டையில சுத்துறா.
சித்ரா கோட்டையில சித்ராவா?
ஏ மல்லிகா.
மல்லிகா அப்பதான் கொல்லிக்கு போயிருக்கா.
ஏ அவரர்த்த காட்டுல தோரர்த்தம் உண்டு வாடி ஓயம்.
யாரு பேரா? ஏய் பழிச்சு அப்புறமா வச்சப்பா.
ஏ மதுவடி மங்கம்மா.
ஏ வரண்டி அங்கம்மா. ஏ மாரிமுத்து மக்கா சோளம். ஏய் மாரிமுத்து மக்கா சோளம் மதுரை பட்டாணி, மதுரை பட்டாணி. திங்க திங்க ருசியா இருக்கா துணுக்க பட்டாணி, மதுரை பட்டாணி. ஏய் பக்கத்தர சவத்த மச்சான் சேதி என்னங்கோ, சேதி என்னங்கோ. தெரு பக்கம் நானு போறேன் வரியா வல்லியாங்க. சேதி என்னங்கோ. வடக்கு தர சவத்த மச்சான் வம்பு பண்ணாதே, தும்பா செய்யாதே. ஆனா வாக்கப்பட நானு போறேன் வரியா வல்லியாங்க. வம்பு பண்ணாதே. வாக்கப்பட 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 வாக்கப்பட.
மகே.
ஆயிட்டு அவன் அவரு தச்சிருக்கிறான்.
எல்லாம் அவன் தச்சிருக்கான்.
ஆ
இல்ல அவன் இப்பெல்லாம் யார்கிட்டயும் வாங்குறது இல்ல.
எவன்ட்டு வாங்குறதில்ல, அவன் வச்சுக்கிறான்.
அவன் வச்சிருக்க ஜாக்கெட்லாம்
நாலஞ்சு ஜாக்கெட் வச்சுருப்பானா, அஞ்சாறு புடவை வச்சுருப்பானுவ.
புடவை வாங்கியிருப்பான்.
இல்லை புடவை கூட வாங்க மாட்டானுவப்பா, புடவை கூட வாங்க மாட்டான், வச்சுக்கிறான் அவன்.
புடவை இல்லை, மூணு புடவை கொடுத்தது.
வாங்கியிருப்பானுவ, அதான் கட்டாயம் அவனுக்கு. அதெல்லாம் அவன் அவனு வச்சுருப்பானுவ.
ஆ புடவை எடுத்து கட்டுறான்.
ஆ எல்லாம் வச்சுக்கிறானுவ.
ஆ க அசிங்கப்பட்டுக்கிட்டு வாங்க
ஏ அப்பா தங்கராஜி அப்பா,
போட்டால முன்னால இருக்கிறாரு பாரு.
அப்பா என்னை பெத்த தந்தையாரே.
யா அவர் தான் உனக்கு பெத்தாரா?
நம்மள மட்டும் கிடையாது, எல்லாரும் அவர் தான் பெத்தாரு.
அப்புறம் யா
ஏய்
சொல்றான் பாரு.
ஓ ஓ என்னம்மா?
தாடி, இங்க யாருக்கு என்ன விசேஷம்?
ஆ ஆ ஆ ஆ
தேருக்கா, திருவிழாவுக்கா, இல்ல சாமிக்கா? யாருக்கு என்ன விசேஷம்? யார் எல்லாம் கும்பலா உக்காந்துக்கிறாங்க?
இங்க வளைகாப்புக்கு நாடகம்.
கையில நான் அதை எடுக்கவே கூடாது.
ஆ இன்னைக்கு அதெல்லாம் வேலைக்கு இல்லை.
இது வேலையே இல்லை எனக்கு அதுக்கெல்லாம்.
நீ அடிக்க முடியாது என்ன?
ஆமா, எப்படி என்றால்
ஆமா. யாரு?
நாற்பத்தி எட்டாவது தேசமாகிய மச்ச தேசம் இருக்கே, சூரிய பிரகாசமான நாடு.
ஆமா. ஆ ஆமாமா.
என் நாட்டிற்கும் பொன்னாடா விளங்கி வரும் முறையான கோட்டையை சேர்ந்த பெரிய பாளையம் புண்ணிய.
ஆ ஆமா.
ஆ பெரிய பாளையம், மேலப்பாளையம், மேலப்பாளையம்.
பெரிய பாளையம் அங்க இருக்குது, மேலப்பாளையம்.
ஏய், மூணு நாலு வருஷமா இங்க வரல, ஊர் மறந்து போச்சு.
ஓ மேலப்பாளையம்.
மேலப்பாளையம் புண்ணிய சேத்திரம்.
ஆமா.
இந்த மேலப்பாளைய புண்ணிய சேத்திரத்தில் சில நாள் வாழ்ந்து வளர்ந்து கஷ்டப்பட்டு எண்ணல் பட்டு துன்பப்பட்டு வேதனை அடைந்து தன் மக்களுக்காகவும் தன் பிள்ளைகளுக்காகவும் எவ்வளோ ஒரு அருமாறு கஷ்டப்பட்டிருப்பாரு.
ஆ ஆமாமா. ஆமாமா. ஆ ஆமாமா. ஆ ஆமாமா. ஆமா. கஷ்டப்பட்டு ஓட்ட கட்டினாரு.
கஷ்டப்படாம அந்த வீடு கட்ட முடியுமா?
இல்லம்மா, உனக்கு எழுதி வைக்கிறேன்னாருமா.
ஒன்ன போலையா? எனக்கா? ஏய், அவரு இப்ப தெரியாது எனக்கு.
ஆ ஆ
அதான் சில வருஷமா வந்து ஆடு இருக்கிறோம்.
இந்த ஊர்ல உனக்கு எத்தனை மாமா?
ஏய், எனக்கு மாமாலாம் யாரும் கிடையாது.
ஆ ஆ ஆ ஆமா.
அண்ணன் தம்பி, அக்கா தங்கை, தாய் தந்தைமார்கள், இவங்க தான் எனக்கு தாய் தந்தை எல்லாரும்.
சரி.
இப்படி சில நாட்கள் இந்த இந்த பொய்யான உலகத்தை விட்டு மெய்யான உலகம் சேர்ந்து அடைந்தாரே.
ஆ ஆ ஆமா.
ஆறு ஒரு அப்பா இருக்கின்றாரே தங்கராசன் நாட்டாமை வகுத்த.
ஆமா. ஆமா.
எப்படி ஊரு ஊர் பொதுமக்களுக்கு எல்லாத்துக்கும் இவர் தாண்டா நாட்டாம.
நாட்டாமர்கள் போயிட்டாரு, என்ன பண்றது?
அவர் போயிட்டாரு, நான் எப்போ போகணும்னு சொல்றியா?
நான் இந்த ஊருக்கு நாட்டார் அடுத்த வருஷம்
நீயா உன்னை பார்த்து மக்கள் திரும்புவாங்களா, ஓடி போயிடுவாங்களா?
அதான் ஓடி போடுவாங்க. சொல்லுமா.
இப்படி நாட்டாமை வகுத்த, அதாவது ஊரு நாட்டாமைக்காரராக இருந்து மக்களுக்கு நடந்து எடுத்து எடுத்து சொல்லி இப்படி நான் செய்யணும், இப்படி போகணும் வரணும் அப்படின்னு அப்பா இது வரைக்கும் இருந்தார்.
ஆ ஆ ஆமா. ஆ ஆமா.
அவர் இருந்த வரைக்கும் இந்த ஊர் நல்லாவே இருக்கும். இதுக்கப்புறம் நல்லா தான் பார்த்துக்குவார் அவரு.
ஆமா.
அப்படி இந்த பொய்யான உலகத்தை விட்டு மெய்யான உலகம் சேர்ந்து அடைந்தாரே நான்காம் அது முக்தி மாசம் சேர வேண்டும் என்று என்னை பெற்ற தந்தை இருக்கின்றாரு தங்கராசன் நாட்டாமையப்பா.
ஆ ஆ ஆமா. ஆமா. ஆ ஆமா, ஒரு பாடல்.
அவருக்காக எப்படி என்றால் இந்த நாடகம் யாராருக்கு அமையும் யாராருக்கு அமையாது அது சொல்லு பார்ப்போம்.
ஆ இவருக்கு அமையுங்க.
என்ன
இங்க வாங்க. ஏமாங்க வாமா.
இவ்வளோ அது ஆட்டக்காரன் பதினாறு பேர்த்தையும் பிரி கட்டி எங்களை படாத கொடுமை பண்ற நீ ஒரு ஆள். ஆ ஆ ஒன்றுது ஒன்றுது டேய், வருஷம் ஒரு வருஷம் நாடகம் சிறப்பாக நம்ம மாமா இருக்கின்றாரே, நமக்கெல்லாம் குருவாக இருந்து செந்தமிழ் நாடக சபா சபாவின் மன்றத்தின் உரிமையாளராக இருக்க முடியான நமக்கெல்லாம் குருவாக இருக்கின்றாரே பெருங்குறையை சேர்ந்த பிஞ்சு என்கின்ற முனிய நாடக பேராசிரியர்.
இந்த வாட்சி எண்ணித்த, இந்த தாலி எண்ணித்த, இந்த சாகிட்டே எண்ணித்த, என்னதான் நீ எடுத்துட்டு வந்த வீட்டுல இருந்து வரும்போது? யாரு? ஆ ஆ இவரா?
ஆமா, அவர் தான் வாத்தியார் நம்ம ஜமாவுக்கு தலைமை ஆசிரியர்.
சேர்ல உட்காந்து இவரா? வாத்தியாரா? எத்தனாயிரம் படிச்சுக்கிறாரு வாத்தியார?
ஏய், அவர் சில பிள்ளைகளுக்கெல்லாம் பாடம் சொல்லி கொடுத்துறாரு.
அப்பன் பள்ளிக்கூடம் போனான்னா பேனா தூக்கிட்டு போய் பள்ளிக்கூடத்து பின்னாடி பீடி அடிச்சு அவன் வாத்தியாரா?
பீடி அடிச்சாரா?
மாமா அவரு என்ன மாமா?
அப்படி அது மட்டும் அல்லாமல் உலகங்காத்தான் புண்ணிய சேதத்தில் வாழ்ந்து வர வளர்ந்து செந்தமிழ் நாடக சபாவின் வாத்தியாராக இருக்க முடியாது சுப்பிரமணிய நாடக பேராசிரியர் சுப்பிரமணி.
ஆ ஆறு ஆ சப்பிரமணியா? சுப்பிரமணியா அவரு?
ஆமா, புரியுதா?
சரி.
அது மட்டும் அல்லாமல் மேட்டுச்சேரியை சேர்ந்த அன்பழகன் நாடக சபா மன்றத்தின் வாத்தியார்.
ஆ ஆ ஆமா, அவர் மெலிசா இருப்பாரு.
ஆமா, இவங்கெல்லாம் வருஷத்துக்கு ஒரு முறை நம்ம கும்பலாக நாடகம் நல்லா நடிச்சு நடித்து முடிப்போம்.
ஆ ஆமா,
ஊர்ல நல்ல பேர் வாங்குறோமோ கெட்ட பேர் வாங்குறோமோ
ஏதோ அடியோ உதயம் வாங்குறான்.
வாங்குறோம். எதை சிட்டிக்காரி வெட்டிவாரு நாடகத்தை நடந்தேறி வருகிறாரு.
நான் எப்பயும் அடி வாங்க மாட்டேன்.
அப்படி இருந்தாலும் நாடகம் இந்த வருஷம் முடிந்தாலே போதும்.
ஆ போதும்.
நான் ஒரு ஆள், என் தம்பி ஆதிகேசவன் அவன் ஒரு ஆள், நடராஜ் என் தம்பி. வருஷத்துக்கு ரெண்டு புடவை செட்டு செட்டாக நாங்கள் எடுத்து வச்சுப்போம்.
ஊருக்கு ஒரு புருஷன்.
ஊரில் வந்து நாங்கள் புடவை வாங்கி நாங்கள் கட்டவே மாட்டோம்.
இது உண்மையாலுமே இந்த இவர்
ஆமாம்,
ஆ இல்ல ஓசியில வாங்குறோமே கடையில மேடிச்சேர் தொம்ப.
இவர் மேல சத்தியமா சொல்றேன், எனக்கு காசு பொருள் வாங்க மாட்டீங்க. ஊருக்கு ஒரு பையனை பிடிச்சிட்டு அவனை காசு கரைச்சிடுறீங்க.
பையன் யாரு இந்த ஊர்ல?
அவன் இந்த ஊர்ல பிடிக்கிறாள் வச்சுன்னா அந்த பிடிச்சிங்க.
அவர் பேரு கடைசியில சொல்றேன்டா.
அவரோட பேரனே தான்.
ஆ பங்கமான ஏ பள்ளி முண்டை வாய் முறி பங்கமான முண்டை
அப்படி
கும்பிட அப்புறம்
ஓசியில
இந்த ஆண்டு நாடகம் ஆரம்பிப்போம்.
ஆ
தை மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து ஆரம்பிப்போம். ரெண்டு ரெண்டு செட்டு நாங்கள் துணி தனியாக எடுத்து வச்சுக்குவோம்.
எனக்கெல்லாம் ஊர்ல பத்து போட வரும்.
உன்னை போல இப்போ வந்த உடனே எனக்கு புடவை வாங்கி கொடுன்னு சொன்னீங்க. என் அப்பா மூணு புடவை கொண்டாந்து கொடுத்தாரு.
காட்டு அம்மா ஆயா.
என்ன வாய் பிச்சு பிச்சு
அப்படி இந்த நாடகம் யாராருக்கு அமையும் என்றால்
ஆ
ஆ தங்கராஜ்.
அப்பா இருக்கின்றாரே நல்ல புண்ணியவான்.
ஆமா, நல்ல புண்ணியவான் தங்கராஜ்.
எப்படி பேரெடுத்த புண்ணியவான், பேரும் புகையும் பெற்றெடுத்த புண்ணியவான்.
ஆமாங்க.
அப்பா தங்கராச அப்பா இருக்கார பாரு, அன்னோடு போலதான் நாடகம் அமையும், மற்றவங்க யாருக்கும் அமையாது.
ஆ ஆமாம்மா. ஆமா,
இது நாடகம் கிடையாது. எப்படி இது கண்ணொளி விரதம்.
கண்மொழி விரதம்
இது இது எல்லாரும் கண் வீத்தவனமா பார்த்தோம்னா இப்ப அவருடைய ஜடலை எங்க இருக்கு?
பார்த்தோம்னா எங்க?
இடுகாட்டுல தான் இருக்கு.
ஆமாம்மா.
இவருடைய ஆத்மா எங்க இருக்கு?
எங்க?
அவர் வீட்டை சுத்தி சுத்தி வருது.
ஆ உண்மை ஓடியா.
அவருடைய ஆத்மாகப்பட்டது அவர் வீட்டில் தான் இருக்கு.
சுத்தி சுத்தி வருது. ஆமாம்மா,
அந்த இப்ப எங்க போகும் காலையில அவருடைய ஆத்மா எங்க போகும்?
எங்க போயிடும் மேல.
நான்காம் இது முக்தி மாச சேரன் அடைவாரு வைகுந்த பதவி.
ஆமா, ஆ
அப்பதான் இந்த ஒரு இவருடைய ஆத்மாகப்பட்டது அங்க செல்லும்.
ஆ
புரியுதா? இதான் உண்மை கதை. இதை நம்ம சொல்ல கிடையாது.
சரி வாமா. சரிம்மா,
ஏற்கனவே முதியோர் முதியோர் பருத்தி எழுதி வச்ச புராண கதைகளாம், பொய்யெல்லாம் கிடையாது.
உண்மை. ஆ ஆ ஆ
அப்படி அப்பா இருக்கின்றாரே, அன்னவருக்காகத்தானே ஒரு துக்க பாடல் பாடப்போகிறேன்.
ஓடியா.
வாழ்க்கைதானா தங்கராசு ஐயா, உங்க வாழ்க்கைதானா?
உன்னை எப்போ நான் காண்பேன் தங்கம், நீ இறைவன் பதி சேர்ந்தாய் தங்கம்.
எப்போ நான் காண்பேன் ஐயா, நீ இறைவன் பதி தந்தாரையா.
உன்னை எப்போ நான் காண்பேன் தங்கம், நீ இறைவன் பதி சேர்ந்தாய் தங்கம்.
ஆ கண்ணு மந்திரவாடா பையா. எப்போ நான் காண்பேன் ஐயா, தங்கராசு ஐயாவே, நீ இறைவன் பதி செஞ்சீரையா.
உந்த நந்தமும் மயகு நடை, அந்தமும் மயகு நடை, சந்தமும் குயலின் ஓசை.
அந்த அழகு நடை சந்தமா குரலோசை.
நீ மாண்டு மடிந்தாய் தங்கம், நீ மரணலோகம் சேர்ந்தாய் தங்கம்.
வந்து மடிந்தாரையா தங்கராசு ஐயாவே, நீ மரணலோகம் சென்றீரையா.
உனக்கு வாயா பாயம் இருக்கே வாங்கி,
ஐயோ
வாழ பழ வாங்கி வர இருக்கேன்,
வாங்கி வரேன் நான்.
உனக்கு வாயா பாயம் இருக்கே வாங்கி வர நான் இருக்கேன்.
ஏ வாழ பழம் இருக்க வாங்கி வர நான் இருக்கேன்.
நான் வாங்கி வர முன்னாலதான் தங்கராசி அப்பாவே உந்த வாயடைத்த மாயம் என்ன?
வாங்கி
ஆ வாய் பிச்சு
தங்கராசு ஐயாவே உங்கள் வாயடைத்த மயம் என்ன?
உனக்கு கொய்யா பழம் இருக்க கொண்டு வர நான் இருக்கேன்.
சாமியே கொய்யா பழம் இருக்க கொண்டு வர நான் இருக்கேன்.
தங்கராசு அப்பா உனக்கு கொய்யா பழம் இருக்க கொண்டு வர நான் இருக்கேன்.
யார் சாமியா?
கொய்யா பழம் இருக்க கொண்டு வரேனா இருக்க,
கொண்டு வர முன்னாலதான் உந்தன் குரல் அழைத்த மாயம் என்ன?
கொண்டு வரும் முன்னாளா தங்கராசு ஐயாவே உங்கள் குரல் அடைத்த மயம் என்ன?
நீங்க செத்தா இடம் தானே செவ்வாழரி பூக்க வேண்டும்.
சத்த இடம் தனியே செவ்வாரளி பூக்க வேணும்.
நீங்க செத்தா இடம் தானே செவ்வாழரி பூக்க வேண்டும்.
சத்த இடம் தானிலே செவ்வாரளி பூக்க வேணும்.
மாண்ட இடம் தானே
ஆ
எங்கள் அப்பாவே
எங்களப்பாவே
உனக்கு மல்லிகைப்பூ பூக்க வேண்டும்.
ஐயோ பண்டாயிரம் தானிலே எங்களப்பாவே ஒரு மல்லியப்ப
எங்க போனா நாராயண அந்த தக்காளிக்கு சாடு மாதிரி. எங்க போனானே அக்காளுக்கு சாடு மாதிரி. ஆடு மர கண்ணா தம்பி தம்பி மக்களார தம்பி அவன் ஆடு மர கண்ணும் உன் மேல கண்ணு போட்டு பாக்குறான்.
அண்ணா.
அவன உன்னை முறைக்கி முறைக்கி பாக்குறான்.
ஆ
சக்காளுக்கு ஜோடிக்கு பாக்குறானா?
ஜோடிக்க.
அதுதான் ஏற்கனவே சீதா நாட்டு போச்சு.
வாய் பிச்சு பிச்சு இருப்பா.
ஏய் என்னை பங்கமான கையில உனக்கு வெக்கம் இல்ல, மானம் இல்ல, சூடு இல்ல, சொரணம் இல்ல, நல்லா ரத்தம் ஓடல. என்ன பச பசன்னு பாக்குற?
ஏய் செத்துக்கிட்டு கூட போற.
என்ன பச பசன்னு பாக்குற? அவன் முகரை பாரு, நல்லா தான் தெரியும் என் கண்ணு.
உனக்கு கண்ணு தெரியுமா? ஏன் வாய் பிசு பிசுன்னு தப்ப?
ஏய் சீடு ஆளுக்கு என்ன வேலை?
தான்மா தான்மா.
நான் ஒரு ஆளு கிடையாது,
ஓ
ஆமா ஆமா ஆமா.
நான் சின்ன பிள்ளை.
அங்க வா, கரும்புக்கு தெரியும் எப்படின்னு.
ஏன் என்ன பண்ணுவேன்?
பசங்களும் வருவாங்க பின்னாலே.
எந்த பசங்க எந்த டிக்கெட்டு
அங்க போயிட்டாங்க டிக்கெட்டு.
ஏய் சரியா சரியா அவளுக்கு ஏத்த எல்லாம் அங்கதான் உட்காந்துக்குவாங்க.
வாய உக்காப்போ. ஏய் அவனே தம்பிங்க.
அதெல்லாம் பைப்பான்.
டேய் கண்ணு தெரியும், நீ என் தாதி.
உன் கண்ணு தெரியல? நான் யாரு? அப்படியே எனக்கு தெரியலுங்கிற.
ஆமா, இவ்வளவு நேரம் ஒரு நாய் போல கத்தா கத்துனே, உனக்கு என்ன வேலை அரண்மனையில?
ஆமா. ஓ புருஷனுக்கு பால் கொடுத்துட்டு இருந்தேன்.
என்ன வேலை அரண்மனையில?
டேய், யானே பெத்த மகனுக்கு தான் பையன், பெத்த மகனுக்கு தான் தாய் பால் கொடுப்பா. நீ யாரு புருஷனுக்கு பால் கொடுத்த?
நீ இது மேல வந்த பொண்ணு வயசுல நல்லா அடுத்த இந்த ரோட்டை எதுக்கு ஆகறல?
ஆமா. ஏன் என்னடி?
ஆடாத இருமா.
ஏய் நான் அம்மா ரொம்ப துடுக்கு, நான் ரொம்ப துடுக்கு.
இந்த இடத்த ஆனவனா போயிட்டான். ஓ அந்த பையன் புடுக்க அமுக்கு.
தாய் அவன் புடிச்சு நாம கிட்டான். யாரு சக்காலத்தி?
ஓ ஏன் ஓர ஓத்த
உனக்கு என்ன என்னதான் கேளு. அதே சக்காலத்தி தாறு மாறு. தம்பி வச்சு மூணு பார்க்கலாம். அவரு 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 உள்ள போடு. தம்பி என்ன கேட்டுக்கிட்டான்? என்ன போனா போய் பார்த்தா என்ன ஓவரா ஆடுற?
எங்கடா இது? எங்க எதிரா விடாத
தங்கராஜாப்பா, ஏய் யாரு உக்காந்துரு, உனக்கு என்ன?
மண்ணில வா.
தங்கராஜாப்பா, என்ன ஆறு ஆறுலாம் இந்த மாதிரி கொடுமை செய்யறல்லோ, நீ எப்படி நல்லபடியா போனியோ அவளை கொண்டு போயிடணும்.
எங்க கொண்டு போற?